அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போகலை. இன்ஷால்லா வந்துட்டு புதன்கிழமை போல் போயிடுவேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய ரிலேட்டிவ் வீட்டில் எடுத்த வீடியோ தான். அங்கே தான் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டே பண்ணியிருந்தேன் அன்றைக்கி. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோ எடுக்கவே இன்ட்ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி இருந்துச்சு. மைண்டு ஒரு மாதிரி இருக்கிறதுனால எதுலேயுமே ஃபோக்கஸ் பண்ண முடியலை. இருந்தாலும் எடுப்போம், ஒரு 5 நிமிஷம் வீடியோவாச்சும் போடுவோன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். மாதுளை பழம் காலைல எழுந்திரிச்சோடனே என்ன வேலை இருக்குது நம்ம வீட்லையாவது, நம்ம குக் பண்ணுற வேலை அந்த மாதிரி வேலை இருக்கும்ல. இங்கே அவ்வளோ வேலை இருக்கிறதுனால சும்மா வெளியில் உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அஃப்ரா குட்டியோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
அஃப்ராமா அத்தா எங்கம்மா?
அந்த சேப்பு எங்கம்மா?
சரி செருப்பு அத்தா எங்க வீராங்க?
அந்த சேப்பு போட்டுக்கலாமா?
அவங்க அத்தாவாமே, உங்க அத்தா தானே? என்னடா அது? உங்க அத்தா எங்கம்மா? அஃப்ரா குட்டி அத்தா எங்கம்மா?
அங்க
சரி
ஹலோ ஹாய்.
ஹலோ கைஸா? சரி யூடியூபரா இருப்பான் போலயே. ஆ சரி தங்கம், அத்தா எங்க தங்கம்? வேலைக்கு போயிட்டாங்களாக்கும். அக்கா எங்க? ரெண்டு பேரும் சென்னையில இருக்காங்கம்மா, நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. என்னம்மா அழுகல நீனு? அத்தை போயிட்டாங்க அப்படின்னு போயிட்டான்னு காணா. ரெண்டு பேரும் போயிட்டாங்க, போச்சு, நம்மளை கூட்டிட்டு போயிட்டாங்க. அம்மா அழுகுறேன் பாரு, அத்தை விட்டு போயிட்டா. சீக்கிரம் வாங்க அத்தா சொல்லு,
சீக்கிரம் வாங்க.
உங்களை தேடுறேன்னு சொல்லு. நான் நடிப்பு நடிக்கிறா பத்தியாடா. ஐயோ பார்த்து நான் வெயிட் பண்றேன் சொல்லு.
விப்பு பண்ணல.
தேடுறேன் தா உங்களை சொல்லு.
கோழி பக்கம் போலாமாக்கா?
அஃபீனக்கா மிஸ் you, love you, சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லு.
எனக்கா கேக்கு வந்தது.
அத்தாவும் நீயும் பத்திரமா இருங்க சொல்லு.
அத்தா நீங்கள் மத்தல.
நான் வந்துடுறேன்னு சொல்லு.
நான் வந்துடுறேன்.
அம்மா நான் பாத்துக்கிறேன் சொல்லு.
அம்மா நீங்க பாத்துக்கோ.
நான் பாத்துக்கிறேன்னு சொல்றி.
நான் பாத்துக்கிறேன்.
நீ அத்தாவை பாத்துக்க சொல்லு.
அத்தா பாத்துக்கோ.
பத்திரமா பாத்துக்க சொல்லு.
பத்திரமா பாத்துக்கோ.
பாய் சொல்லு.
பாய்.
ரவி அக்கா, அசாமாம்மா நல்லா இருக்கீங்களா?
ரவி அக்கா,
கேளு.
நல்லா இருக்காங்க கசம்மா.
அனியப்பா நல்லா இருக்காங்களா?
கரி கரி களிமா கரி நடி இருக்காங்க.
மன்ஷிலா நல்லா இருக்காளா?
மனசுல நல்லா இருக்காங்க.
வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுவேன் சொல்லு.
நான் வந்துடுவேன்.
வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ணுங்க.
ஆமா, அவள்தான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் எங்கம்மா இருக்கான்? வானத்துல இருக்கான். எங்க இருக்கான்? நம்ம படைச்சது யாருமா? நம்மளை படைச்சது யாருமா? அல்லாஹ்.
அல்லாஹ்.
அச்சுன்னு தும்னா என்னம்மா சொல்லுவோம்? திடீர்னு மெண்டல் ஆயிடுறாரா? அச்சுன்னு சொன்னா என்னம்மா சொல்லணும்? அவ்வளோதான், முடிஞ்சு.
மேடம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஓகேவாக இருந்தாங்க. மறுநாள்லேருந்து நம்ம வீட்டுக்கு போகணும், அத்தா வேணும், அக்கா வேணும்னு ஒரே அழுக. கொஞ்ச நேரம் இப்படி விளையாடுறா, அப்புறம் அவளே வந்துட்டு அழுதுட்டு நம்ம வீட்டுக்கு போகலாமா, நம்ம வீட்டுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு ஒரே அழுதுகிட்டு இருந்தா. அவங்க அத்தாவையும் அவங்க அக்காவையும் ரொம்ப தேடுறா. என்ன பண்ண முடியும், பக்கத்தில் இருந்தால் கூட்டி போய் காமிச்சிட்டு வந்துடலாம், தூரமாக இருக்கிறனால போகவும் முடியல. தம்பி இருக்கிறனால அவங்களோடய விளையாண்டுட்டு இருந்தா. வெயில் பாருங்கள், கம்பத்துலேயுமே நல்ல வெயில், சென்னையில் மாதிரியே தான். வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது, வெளியில் போனால் நல்ல வெயில் அடிக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன செஞ்சுருந்தாங்கன்னா குழிப்பணியாரம் தான் செஞ்சுருந்தாங்க. இது வந்துட்டு நார்மல் நம்ம வெள்ளை அரிசியில் செஞ்சது. அப்புறம் கருப்பு அரிசிலையும் செஞ்சுருந்தாங்க. அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி காரமாக வச்சுருந்தாங்க. அவ்வளோதான் நம்ம வீட்டோட பிரேக்ஃபாஸ்ட்டு. சூப்பராக இருந்துச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா அந்த கருப்பு அரிசி இருக்கும்ல, அதில் செஞ்ச குழி பணியாரம். வீடியோ வந்துட்டு ப்ராப்பராக எடுக்கலை, சரி எடுத்த வீடியோ போட்டு விடுவோன்னு சொல்லிட்டு தான் நான் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். இன்ஷால்லா நம்ம வீட்டுக்கு போயிட்டு ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மேடம்க்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும். அப்புறம் குட்டியும் பார்த்தீங்கன்னா குழிப்பணியாரம் தான் சாப்பிட போகிறாங்க இன்றைக்கி. இட்லி தோசையிலேருந்து இன்றைக்கி கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு குழிப்பணியாரம். அப்படியே வெளியில் கோழியை காமிச்சிட்டு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் மேடமை குளிக்க வைக்கணும்ல, குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ்ஸையும் மாற்றி விட்டுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் வெளியில் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இப்படி தான் பொழுது போயிட்டுருக்கு. நம்ம வீட்டுக்கு போனால் தான் நம்மளோட ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகும் இன்ஷா அல்லாஹ்.
எப்படி கத்துது பத்தியாமா அந்த குருவி? விழுந்துட்டி அடி தங்கம்.